அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அருளாசிரியன் நீலமேக சுவாமி அனுபவத்துடன் இன்று நாம் காணவிருப்பது சிம்ம ராசி சனி பெயர்ச்சி பலன்கள். ரொம்ப நேரம் அளவளக்காமல் சீக்கிரமே சொல்லி முடிச்சிருவேன். எல்லாம் வல்ல இறைவர்கள் சிம்மராசி அன்பர்களுக்கும் எனக்கு சேர்த்து கிடைக்க வேண்டிய எல்லாம் வல்ல இறைவர்களை வேண்டிக் கொள்கிறேன். எம்பெருமான் தர்பாரேஸ்வரர் அருளாலும் சனீஸ்வர பகவான் மந்தகாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அவரோட அருளாலும் எல்லா ராசிக்கும் எல்லாமும் சிறப்பாமைய வேண்டிக் கொண்டு இதை வாய்ப்பு கொடுத்த இறைவனுக்கு கோடான கோடி நன்றி தெரிவித்துண்டு இதை ஆரம்பிக்கிறேன். சிம்ம ராசி அன்பர்கள், மகன் நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்திரம் 1ஆம் பாதம். சாதாரணமாகவே நவக்கிரகத்தில் வந்து தலைவர் யாருன்னா சூரிய பகவான் தான். சூரிய அவங்களாம் அந்த சிம்ம ராசிக்கு பொறுத்தவரையிலும் சூரிய பகவான் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள். அவங்களாம் வந்து மற்றவங்களாம் வழி நடத்துவாங்க. வழி நடத்துறது சிறப்பானவங்க. சூரிய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க வந்து சிம்ம ராசிக்காரவங்க. அதனால் வந்து மற்றவங்களை வழி நடத்துறதுல சிறப்பான செயல்படுவாங்க. அவங்களுக்கு ஒரு ராசியில் அதிக காலம் தங்குங்கிறவங்கன்னா சனி பகவான் திருக்கணித பஞ்சாங்கப்படி 29/3/2025 முதல் 28 வரலாம் ஜென்ம ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு வர்றார். அதனால் உங்களுக்கு அஷ்டமத்து சனி தொடங்க இருக்குது. அதனால் கொஞ்சம் குரு சூரியனுக்கு பகைக்கிறவன சனி 8இல் உள்ள குரு விட்டு சஞ்சாரம் செய்வதால் உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் ஆரோக்கியத்திற்கும் முக்கியத்துவம் தருவது நல்லது. அதிக அலைச்சல் காரணமாக உடல் சோர்வு, ஓய்வு நேரம் குறையக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். உணவு விஷயத்தில் சற்று கட்டுப்பாடு அவசியம் இருக்கணும். சத்தான உணவுகளை சாப்பிடுவது நல்லது. ஆரோக்கியத்தில் சிறு பாதிப்பு ஏற்பட்டாலும் அதற்கான சிகிச்சைகளை உடனடியாக மேற்கொள்வது உத்தமம். கணவன் மனைவியிடையே ஒருவருக்கொருவர் கௌரவம் பார்க்காமல் விட்டு கொடுத்து செல்வது தற்போதைக்கு நல்லது. பண பரிமாற்ற விஷயங்களில் தேவையில்லாத நெருக்கடி ஏற்படக்கூடிய நிலை, தேவையற்ற கடன்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலை இருந்தால் பணம் கொடுக்க வாங்க விஷயத்தில் சற்று கவனத்தோடு இருக்கணும். நீங்கள் எதிர்பார்த்த பணவர்கள் தாமதப்படக்கூடிய நிலை நியாயப்படி உங்களுக்கு வர வேண்டியதாக இருந்தாலும் தாமதமாக வர்ற சூழ்நிலை உருவாகும். ஆடம்பர செலவுகளை குறைச்சிங்க, குறைச்சா நல்லது.
தொழில் வியாபாரத்தில் நீங்கள் போட்ட முதலீடை எடுக்க முடியும். ஆனால் வேலையாட்களோட ஒத்துழைப்பு அவ்வளோ சிறப்பாக இருக்காது. சில நேரங்களில் நீங்கள் நேரடியாக சில விஷயங்களை கையாண்டால் மட்டுமே எடுத்த ஆர்டர்களை குறித்த நேரத்தில் கொடுக்க முடியும். அதிக முதலீடு கொண்ட செயல்களை தற்காலிகமாக கொஞ்சம் நிறுத்தி வச்சு பொறுமையாக யோசனை பண்ணி டிஸ்கஸ் பண்ணி சரியான ஆளோடு செயல்படணும். அப்படி ஏதாவது அவசியமாக செய்கிறா இருந்தால் உங்கள் பேரில் செய்யாமல் வேறு உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் யார் பேரிலாவது செய்யுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உங்கள் பணியில் மிகவும் சிறப்பாக செயல்படுவீர்கள் என்றாலும் அப்பப்போ ஏற்படுற சின்ன சின்ன உடல் உபாதைகள் காரணமாக பணியில் கவனம் செலுத்த முடியாத சூழ்நிலை உருவாகலாம். ஒரு நெருக்கடியான நிலை உருவாகலாம். அதாவது உடன் வேலை செய்கிறவர்கள் உங்கள் மீது வீண் பழி சொற்களை சொல்லக்கூடிய நேரம் என்பதால் எதிலும் சற்று கவனமாக இருப்பது நல்லது. உடன் வேலை செய்பவரிடம் வீண் பேச்சை தவிர்த்துவிட்டு எதிலும் நிதானமாக செயல்பட்டால் உங்களை ஒதுக்கப்பட்ட பணிகளை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். மேலதிகாரிகளுடைய ஆதரவு சற்று சாதகமாக இருப்பதால் எதையும் சமாளித்து விடுவீங்க. அஷ்டம சனி நடக்கிற காலத்தில் ஆண்டுகோள் என வர்ணிக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானம் என வர்ணிக்கக்கூடிய 11ஆம் இடத்துக்கு வராரு. 14/5 14/5/2020 முதல் அடுத்த வருஷம் 2/6/2000 முடிய ஒரு சிறப்பான அமைப்பு தான் அது. குரு பகவான் வந்து அதுக்கு அடுத்த 2 மாதத்தில் பெறதுனால உங்களுக்கு சிறப்பு. குருவின் சாதக சஞ்சாரத்தை தாராளமாக தனவரவுகள் கிடைக்கும். பண வரவு சிறப்பாக இருக்கும். ஏன்னா லாபஸ்தானத்தில் வர்றதுனால உங்களுக்கு வந்து இது ஒரு பக்கம் நமக்கு கொஞ்சம் கஷ்டப்படுத்தினாலும் உடல் உபாதை கஷ்டப்பட்டாலும் பண வரவு பொருளாதார சிறப்பாக இருக்கிற சூழ்நிலை உருவாகும். தொழில் வியாபாரத்தில் போட்டி பொறாமலாம் இருக்க செய்யும். குடும்பத்தில் மங்களகரமான சுபகரமான காரியங்கள் கைகூடக்கூடிய நிலை உண்டாகும். மணமகனாக இருந்தாலும் சரி, மணமகளாக இருந்தாலும் சரி, கல்யாணத்துக்கு செலவு பண்ணி சிறப்பாக அமைகிறதுக்கு வாய்ப்புகளாக இருக்குது. அப்புறம் ராகு கேது பகவான் உங்கள் ராசிக்கு வந்து 7ஆம் வீட்டில் வராரு. 18/5/2025 5/12 சஞ்சாரம் செய்தால் கணவன் மனைவிடையே அனுசரித்து செல்வது நல்லது. மிகவும் அனுகூலமான அமைப்பு என்ற காரணத்தால் இக்காலத்தில் எதிர்பார்த்த அனுகூலங்களை அடையக்கூடிய வாய்ப்புகள் சிறப்பாக உங்களுக்கு உண்டு.
அதுக்கப்புறம் உடல் ஆரோக்கியத்தை பற்றி ஒரு சில கருத்து பலன்கள். உடல்நிலை சற்று கவனம் செலுத்த வேண்டிய காலமாகும். அவ்வப்போது பாதிப்புகள் ஏற்பட்டு மருத்துவ செலவு உண்டாக்கும். மனைவி பிள்ளைகள் மருத்துவ செலவு ஏற்படும். குடும்பத்தில் உண்டாகக்கூடிய பிரச்சனைகளால் மன நிம்மதியற்ற நிலை ஏற்படும். எடுக்கும் முயற்சி தடை தாமதம் உண்டாகும். தேவையற்ற பயணங்களால் உடல்நிலை சோர்வடையும். அப்புறம் குடும்பம் மற்றும் பொருளாதார நிலை சனி பெயர்ச்சி பலன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை குறையும். பொருளாதார நிலை நெருக்கடி ஏற்பட்டு குடும்பத்தின் தேவையை பூர்த்தி செய்யவே கஷ்டப்பட வேண்டியிருக்கும். கடன்கள் அதிகரிக்கும் ஆடம்பர செலவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. ஒரு பக்கம் குரு சஞ்சாரம் பண்ணி உனக்கு பண வரவு கொடுத்தாலும் இந்த செலவெல்லாம் குறைச்சிக்கிட்டு கடன்லாம் குறைச்சிக்கிட்டு வர்ற பணத்தை லெவலாக சுப செலவுகள் பண்ணுங்கள். எல்லாம் சிறப்பாக அமையிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. புத்திரர்கள் உங்கள் பேச்சை மதிக்காமல் இருப்பதால் வீண் மன சஞ்சலங்கள் உண்டாகும். கொடுக்கல் வாங்கல், கமிஷன் ஏஜென்சி, கான்ட்ராக்டு துறையில் உள்ளவங்களாம் சற்று கவனமாக இருக்கணும். கொடுக்கல் வாங்கல் சுமாரான லாபத்தை தரும், அதிகமாக எதிர்பார்க்க முடியாது. பிறருக்கு வாக்குறுதி கொடுப்பது, முன்ஜாமீன் கொடுப்பது போன்றவற்றை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அடுத்தவங்களுக்கு ஜாமீன் கொடுக்காதீங்க. இப்போ உள்ள காலகட்டத்தில் சூழ்நிலைகள் வந்து சாதகமாக இல்லை. ஏதாவது ஒன்றா உங்களை இழுத்து மாட்டி விட்ருவாங்க. உங்களுக்குள்ள வம்புகளுக்கு இழுபறி நிலை ஏற்படும். உடன் பழகுவதுடன் சற்று கவனமாக இருப்ப உடனே கூட பழகுறவன்ட்ட ஜாக்கிரதையாக எச்சரிக்கையாக இருங்க. இப்போ தொழில் வியாபாரத்தில் மந்தமான நிலையை நிலவும். எதிர்பார்த்த உதவிகளும் கிடைக்கும், கொஞ்சம் தாமதமாக கிடைக்கும். போட்டி பொறாமல் இருக்கும். லாபம் குறைந்தாலும் கூட்டாளியோட கொஞ்சம் அனுசரித்து போங்க. எதையுமே நீங்கள் நேரடியாக கவனிங்க. எந்த ஒரு செயலுமே நேரடியாக மற்றவங்க நம்பி விடாதீங்க, நேராக போங்க. அப்படி போனீங்கன்னா நீங்கள் போட்ட லாபத்தை எடுத்துடலாம். பெரிய முதலீடு போடுறதுன்னா கொஞ்சம் யோசனை பண்ணிவிட்டு செயல்படுங்க. உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு எதிர்பார்க்கும் உதவிகள், பதவிகள்லாம் கொஞ்சம் லேட்டாகும். பணியில் கவனக்குறைவுடன் செயல்படும் அதிகாரிகளின் அதிருப்திக்கு ஆளாக நேரிடும். எதிர்பாராத இடமாற்றங்களால் வீண் அலைச்சல் அதிகரிக்கும். பிறர் செய்யும் தவறுகளுக்கு நீங்களே பொறுப்பேற்கக்கூடும்.
கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. எதாக இருந்தாலும் உடனே இந்த ஒத்துழைப்பு கிடைக்காத வேலை பளு அதிகமாக இருக்கும். என்னதான் அதிகாரம் இருந்தாலும் சுற்றி உள்ள சூழ்நிலைகள் ஒத்துழைப்பு கொடுத்தா தான், இல்லைன்னா நம்மளை மாட்ட விட்டு போடுவாங்க. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அரசியல்வாதிகளுக்கு சிம்ம ராசி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எதிர்பார்த்த பதவிகள் அதிகமாக பெரிய பதவி கிடைக்காட்டாலும் பேர் புகழுக்கு களங்கம் ஏற்படாது, பங்கம் ஏற்படாதவாறு சிறப்பாக இருக்கும். பண வருவாய் சுமாராக இருக்கும். உடனிருப்பவர்களே துரோகம் செய்ய காத்துட்ருக்காங்க. அதனால் உடன் இருக்கிறவங்கள கொஞ்சம் ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணுங்கள். யாரையும் நம்பாதீங்க. உங்கள் பேரை சொல்லிவிட்டு அவங்க காசை வாங்கிட்டு உங்களை மாட்ட விட்ருவாங்க. மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற முடியாமல் அவர்களை அதிருப்திக்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலை உருவாகும். மேடை பேச்சுகளில் கவனமாக பேசுகிறது நல்லது. என்னடா அதை இப்படி சொல்கிறேன்னு பார்க்காதீங்க. இந்த அஷ்டம சனி வந்து உங்களுக்கு அப்படி தான் கொஞ்சம் சில இதில் ஆட்டம் காமிக்கும். அதை பற்றி கவலைப்படாதீங்க. நீங்கள் சனி பகவான் திருநள்ளார், சனி பகவான் திருநள்ளாரை சென்று சனிக்கிழமை அப்படின்னு இல்லை, உங்களுக்கு எந்த நாள் ஓடுதோ வேண்டிட்டு வாங்க. அர்ச்சனை பண்ணி வீட்டுக்கு பொருள் எடுத்தாங்க. அங்கே எள் முடிச்சு விளக்கேற்றுங்க. எல்லாம் இறைவன் வந்து ஒன்றுமே கிடையாது. சனி பெய்யும் கொஞ்சம் கஷ்டம் இருக்கா செய்ய, அதை பற்றி தாண்டி வந்துடலாம். உங்களுடைய குலதெய்வம் இருக்குது, உங்கள் இஷ்ட தெய்வம் இருக்குது. அவங்களெல்லாம் வந்து மீறி தான் இவர் வந்து டச் பண்ண முடியும். அப்படியே டச் பண்ணாலும் அவங்க பார்த்துப்பாங்க. அதனால் பற்றி கவலைப்படாதீங்க. விவசாயிகளுக்கு பயிர் விளைச்சல் சுமாராக இருக்கும். பொருளாதார நிலையும் நல்லாயிருக்கும். ஒன்றும் அது குரு பகவான் கொஞ்சம் மாறினால கொஞ்சம் ஓரளவு நல்லாயிருக்கும். பூமி மனை வாங்குறதுல விற்கிறதுல கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. அரசுகளில் எதிர்பார்த்த உதவிகள்லாம் கொஞ்சம் லேட்டாக கிடைக்கும். பங்காளிகள் பிரச்சனை ஏற்பட்டு மனமையும் உடனிருப்பவரிடம் பேச்சில் நிதானம் தேவை. கலைஞர்கள் அதாவது தேவையற்ற வகையில் நிறைய போட்டிகள் உண்டாவதால் வர வேண்டிய வாய்ப்புகள் குறையும். பண விஷயத்தில் மறைமுகமான எதிர்ப்புகளை சமாளிக்க வேண்டியிருக்கும். ஆடம்பர செலவுகளை வந்து குறைச்சிங்க. புதுசாக அக்ரிமெண்ட்டு போடுறா இருந்தால் கொஞ்சம் யோசனை பண்ணிட்டு படித்து பார்த்து கையெழுத்து போடுங்க. கையில் இருக்க வாய்ப்பு, இப்போ இருக்க வாய்ப்பில் வந்து நழுவ விடாமல் பார்த்துங்க. அதிகமாக அலைச்சல் வந்து கொஞ்சம் அதிகரிக்கும். குறிப்பாக பெண்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா உடல்நிலையில் அக்கறை செலுத்த வேண்டியிருக்கும். கணவன் மனைவிடையே ஒற்றுமை குறையக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்துப்பாங்க. விட்டு கொடுத்தவன் கெட்டு போக மாட்டான்.
கெடுவான் கெடுன்னு பண்ணாத மாதிரி ஒருத்தவங்க சொன்னாங்கன்னா இன்னொருத்தவங்க விட்டு கொடுத்து போங்க, பெரிய விஷயமே கிடையாது. எல்லாமே நன்மையாக முடியும். பொருளாதார நிலையில் பற்றாக்குறை ஏற்பட்டாலும் குரு பகவான் வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கார். அதனால் பொருளாதாரத்தில் உள்ள பஞ்சம் ஏற்படாது. உற்றார் உறவினருக்கு செலவு செலவெல்லாம் குறைச்சிங்க. அப்படி நீங்கள் செலவு பண்ணால் அதுவே பிரச்சனையாகிவிடுது. எதிர்பார்க்கவும் உதவிகளுக்கு தாமதப்படும் கடன்கள் வாங்க வேண்டியிருக்கும். முடிந்தவரை அனைவரையும் அனுசரித்து செல்வது நல்லது. லெவலாக ஓட்டுங்க. இல்லை இருக்குன்னு சொல்ல வேணாம், இல்லைன்னு சொல்ல வேணாம், சரி சரி பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள் கொஞ்சம் அனுசரித்து போங்க. கோவப்படாதீங்க. முன்கோபம் தயவு செய்து ஆபத்து, முன்கோபப்படாதீங்க. எதுக்காக சொல்ல வரேன்னா, ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து நம்ம அவசரப்பட்டு விடுற வார்த்தைகள் தான் வந்து நமக்கு வந்து பிரச்சனையை பெருசாக்கி ஒரு சின்ன விஷயத்தை வந்து பூதாகரமாக்கிடும். அதனால் அந்த மாதிரி தவறை பண்ணாதீங்க. எதையுமே சற்று யோசனை பண்ணி வாயை விடுங்க. இல்லைன்னா பேசாமல் இருங்க, எந்த பிரச்சனையுமே கிடையாது. பேசாமல் இருந்தால் பேசலைன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க, ஒரு பெரிய விஷயமும் கிடையாது. அது மௌனம் வந்து இப்படியும் அப்படியும் இருக்கலாம். அதனால் கவலையப்படாதீங்க. எல்லாம் வல்ல இறையருள் உங்களுக்கு கண்டிப்பாக நிச்சயம் வந்து உங்களுடைய இஷ்ட தெய்வம், உங்கள் குலதெய்வம் வந்து நிச்சயம் வழிபாடு பண்ணுங்க. அது காரணம் என்ன, குலதெய்வ வழிபாடுனா எல்லா பிரச்சனைகளுக்கும் வந்து வெளியூரில் உள்ள ஒன்றா தான் எதாக இருந்தாலும் உங்கள் குலதெய்வம் கைவிடாது. அப்புறம் மாணவ மாணவியர்களுக்கு எப்படி இருக்குங்கிறத நம்ம ஒரு சில நொடிகளில் பார்த்து முடிச்சிருவோம் வீடியோவை. கல்வியில் மந்த நிலை உண்டாகும். உடல்நிலை சோர்வு ஏற்பட்டு அடிக்கடி விடுப்பு எடுக்க வேண்டிய நிலை உண்டாகும். தேவையற்ற பொழுதுபோக்குகளையும் பழக்க வழக்கையும் தவிர்ப்பது நல்லது. பெற்றோர் ஆசிரியர்களின் ஆதரவை பெற கல்வியில் கவனம் செலுத்துவது நல்லது. கல்விக்காக பயணங்கள் மேற்கொள்ள சூழ்நிலைகள் உண்டாகும். கல்வி இப்படி அப்படிமா இருக்குது, ஒன்றும் இல்லை. ராகு கேது பயிற்சி இருக்கிறனால, அதுவும் 7ஆம் இடத்துல வரனால அது உங்களுக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்காது. மெயினாக வந்து உடல்நிலையை அதிகமாக அந்த வெளியில் ஃபாஸ்ட்டு ஃபுட்டு, அந்த ஃபுட்டு, இந்த ஃபுட்டு, நைட்டு பிரியாணி கண்டதை வாங்கி சாப்பிடாதீங்க. உங்கள் உடலுக்கு தகுந்தாப்புல உங்களுக்கு ஏற்ற உணவுகளை தேர்ந்தெடுங்க. சிறுதானிய உணவுகளை சேர்ந்துங்க. நம்ம அப்போ கொடுத்த கஞ்சி சாதமும் பழையதுமே வெங்காயம் ஊறுகாய் இதெல்லாம் வந்து அப்போ கொடுத்தவெல்லாம் இயற்கையாக வந்து நம்ம முன்னோர்கள் கொடுத்த நம்ம வசதி இல்லாதப்ப கிடைச்ச சாப்பாடை யோசனை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி கிடைக்கிற நாகரிக ஃபுட்டை தயவுசெய்து கொஞ்சம் கொஞ்சமாக அவாய்ட் பண்ணுங்கள். அஷ்டமத்து சனிக்கிறவங்க நல்ல சிறப்பான உணவு சாப்பிட்டா எந்தவித உடல்நல கேடும் இல்லாமல் நல்லா சிறப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப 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 அதிகம். அதுதான் மெயினாக வந்து உடல் நலம் தான் ரொம்ப ரொம்ப அஷ்டம சனி இருக்கும். வீண் விரயங்களை தவிர்க்கும். அதிகமாக அலைச்சல் ஏற்பட்டாலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக எந்த ஒரு விஷயத்தையுமே அலை போகலாமா வேணாமா, அப்படி போகாமல் இருந்தாலும் தப்பு கிடையாது. முக்கியமாக காரியமாக இருந்தால் போங்க. இல்லை உங்கள் உடம்புல வருத்தி நீங்கள் அவசியமாக அலையணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா நீங்கள் நன்றாக இருந்தால் தான் அடுத்தது செயல்பட முடியும். அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் முக்கியமாக ரொம்ப அவசியமாக இருந்து போகணுன்னா கண்டிப்பாக போயிட்டு வாங்க. போகிறப்ப இறைவனை வணங்கிங்க. இறைவனை வணங்கிட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை கையில் வச்சுக்கிட்டு ஒரு பாக்கெட்டில் போட்டோ இல்லை பேண்ட்டு பாக்கெட்டில் போட்டு போயிட்டு வாங்க. எல்லாம் வல்ல இறையருள் கண்டிப்பாக நிச்சயம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு அப்படியும் இப்படியுமா இருக்குது. குரு பயிற்சியிலேருந்து ராகு கேது பயிற்சியில் உங்களுக்கு ஓரளவுக்கு கை கொடுக்கும். என்னத்தான் தலைவர் சூரிய பகவான் இருந்தாலும் சைடு கிரகத்தில் கொஞ்சம் எஃபெக்ட் ஆகும். அதெல்லாம் சூழ்நிலையை கொஞ்சம் அனுசரித்து நாம் நம்ம எப்போதுமே பழைய சூழ்நிலைகளில் இருக்காமல் கொஞ்சம் இறங்கி வாங்க. கொஞ்சம் அதாவது இறங்கி வர்றது தப்பு கிடையாது. நன்றிங்கிற வார்த்தைக்கு நன்றி சொன்னால் அதுக்கு கோடான கோடி அர்த்தங்கள் இருக்குது. அன்பை செலுத்துங்க. வீட்டில் வந்து யார்கிட்டையும் கோவப்பட்டு பேசாதீங்க. அது பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி, அதிகமாக வார்த்தைகளை விடாதீங்க. நம்ம வார்த்தையை விட்டால் அதுவே நமக்கு பிரச்சனையாகிடுது. அந்த பிரச்சனை இல்லாமல் அதிகமாக பேசாமல் இருந்தாலே இந்த அஷ்டம சனி சிறப்பாக ஓட்டிடலாங்கிறது என்னோட இறைவனோட எனக்கு எல்லாம் வல்ல இறைவர்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டிய உங்களது விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர். வாழ்க வளமுடன் திருச்சிற்றம்பலம். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உறவினர்கிட்டையும் என்னோடய லிங்க் அனுப்பிச்சு பார்க்க சொல்லுங்கள். குறிப்பாக வெளிநாடு வாழ் தமிழர்கள்லாம் கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாமல் போகக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால வீண் அலைச்சல்களை தவிருங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு போயிட்டு வாங்க. மேக்ஸிமம் நல்லா ரெஸ்ட் எடுங்க. தண்ணி அதிகமாக குடிங்க. எல்லாம் உங்களுக்கு கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.